RAM RAM. Kanna Kanna ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா, ஓடக்குழலில் பாடிவா, குஞ்சு கால் கொண்டோடிவா. கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா, ஓடக்குழலில் பாடிவா, குஞ்சு கால் கொண்டோடிவா. ஆடும் மயிலின் பீலியும் ஆனந்தமாய் கோபியும் அரையில் கட்டிய ஜல்லியும் அஞ்சனம் எழுதிய கண்ணுமாய் கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா, ஓடக்குழலில் பாடிவா, குஞ்சு கால் கொண்டோடிவா. வகி வயிற்றில் மைந்தனாய் தேவர்க்கெல்லாம் தேவனாய் தேவி ருக்மணி நாதனாய் துவாரக பாலா ஓடிவா. கண்ணா கண்ணா ஓடிவா, உன்னி கண்ணா ஓடிவா, ஓடக்குழலில் பாடிவா, குஞ்சு கால் கொண்டோடிவா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan.